ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், Employment ஆபீஸ் மூலம் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காலியிடங்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்குன்னா தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So department of employment and training டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த மிகப்பெரிய வந்து ஒரு job fair வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. Mega job fair வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஸோ இது எங்கே வந்து உங்களுக்கு இந்த job fair நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மூலிமா வந்து இந்த job fair வந்து நடக்குது. ஸோ இது வந்து பாருங்கள் உங்களுக்கு எங்கே நடக்குதுங்கிற அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கு வந்து சனிக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கான job fair வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களை வந்து இதில் கலந்துக்கிறாங்க. பத்தாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்தோன்னா காலி பணியிடங்களை வந்து பார்த்தோன்னா நிர நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் வந்து பார்த்தோன்னா கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் tenth முடித்தவங்க, twelfth முடித்தவங்க, so degree, diploma, I T I, nursing இந்த மாதிரி வந்து எல்லாருமே இதில் நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து இதில் வந்து கலந்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் நேரில் வந்து போகிற மாதிரி இருக்கும். நேரில் போகும்போது உங்களோட பயோடேட்டாலேருந்து, உங்களோட ஆதார் கார்டிலேருந்து, உங்களோட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் ஃபேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட் அன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு வந்து நீங்கள் வந்து ஜாப் ஃபேரில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் ஜாப்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து பாருங்கள் எந்தெந்த கம்பெனியோட நேம்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஜாபோட டைப் வந்து கொடுத்துருக்காங்க, எங்கே ஜாப் லொக்கேஷன்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வேகன்சி வந்து பாருங்கள், ஒரு ஒரு இதுக்கும் வேகன்சி வந்து எந்தெந்த லொக்கேஷனுக்கு வந்து வேகன்சி எவ்வளோ இருக்குது, சேலரி வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு இதுக்கும் குவாலிஃபிகேஷன்லேருந்து எந்த போஸ்டிங் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் ஜாப் ஃபேரில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ எப்படி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் கேண்டிடேட் லாகின் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணது உங்களுக்கு டிஸ்க்ளைமர் தான். அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கீழே வந்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து லாகின் பண்ண சொல்லி கேட்கும். ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருந்தா நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணலாம். அப்படி இல்லை இப்போ தான் நீங்கள் நியூ யூஸராக இருந்தால் பாருங்கள் to create a new account சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிளிக் ஹியர்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்குன்னு அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ரெஜிஸ்டர்னு. ஸோ இதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஜாப் ஃபேரில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜரு. Thank you friends.